தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் பாஜக கையும் களவுமாக பிடிபட்டுள்ளது மற்றும் தேர்தல் நிதி திரட்ட யார் யாருக்கு பாஜக அழுத்தம் கொடுத்தது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆங்கில நாளிதழான டிடி நெக்ஸ்ட் நாளிதழுக்கு நேர்காணல் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் தேர்தல் பத்திரம் விவகாரம், சிஏஏ சட்டம், நாடாளுமன்ற தேர்தல் விவகாரம் என பல்வேறு விஷயங்களுக்கு விளக்கமான பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் முதலாவது தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் பாஜக கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தேர்தல் நிதி திரட்ட பாஜக யார் யாருக்கு அழுத்தம் கொடுத்தது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அந்த நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார். மேலும் சுவிஸ் வங்கியில் பதுக்கி வைக்கப்பட்ட கருப்பு பணத்தை மீட்டு இங்குள்ள ஒவ்வொரு மக்கள் வங்கி கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் டெபாசிட் செய்வோம் என பாஜக வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் ஒரு பைசா கூட இதுவரை மீட்கவில்லை என்று முதலமைச்சர் கருத்து தெரிவித்திருக்கிறார். மேலும் பாஜக ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து பல நிறுவனங்களிடமிருந்து பல ஆயிரம் கோடிகளை வசூலித்து நீதிமன்றத்தை ஏமாற்ற முயற்சித்தது இப்போது நிரூபணமாகியிருக்கிறது என்றும் முதலமைச்சர் கருத்து தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுக தனது முதல் தேர்தல் முதலே தேர்தல் நிதியை திரட்டி வருவதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலின் போது திமுக நிறுவனரான அண்ணா தேர்தல் நிதி இலக்காக பத்து லட்சத்தை நிர்ணயம் செய்திருந்தார். அப்போது கலைஞர் கருணாநிதி பதினோரு லட்சத்தை தேர்தல் நிதியாக திரட்டி கொடுத்திருந்தார். அப்படி வசூலிக்கப்பட்ட நிதியும் கூட திமுக சார்பில் முறையாக தணிக்கை செய்யப்பட்டது என்றும் முதல்வர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். இப்போதும் கூட திமுக தேர்தல் பத்திரம் மூலம் நிதி வாங்கியிருந்தாலும் அந்த நிதி வெளிப்படையாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் வாங்கிய நிதிதான் என்றும் முதல்வர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். இப்படியாக தேர்தல் பத்திரம் தொடர்பாக பாஜகவுக்கு கேள்வி எழுப்பி திமுக தேர்தல் நிதி சம்பந்தமாகவும் முதல்வர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். இரண்டாவது சிஏஏ சட்டம். சிஏஏ சட்ட திருத்தம் பாஜகவின் பிளவுபடுத்தும் அரசியலின் ஒரு பகுதியாக இருக்கிறது என்று இந்த குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பாக முதல்வர் கருத்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சிஏஏ சட்ட திருத்தம் என்பது இப்போது சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக மட்டுமே தோன்றினாலும் வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு மொழி பேசும் மக்களை குறிவைத்து புதிய சட்டங்களை பாஜக கொண்டு வரும். அதற்கான ஒரு முன்னோடி திட்டமாக இந்த சிஏஏ என்று சொல்லக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் இருக்கும் என்றும் முதல்வர் அந்த ஆங்கில நாளிதழான டிடி News நாளிதழுக்கு கொடுத்த நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாஜக இருபது சதவீத வாக்குகளை பெறுவதாக கருத்து கணிப்புகள் எல்லாம் வருகிறதே என்ற கேள்விக்கு தமிழகத்தில் பாஜக ஒரு மாயையான பிம்பத்தை உருவாக்க நினைக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழகத்தில் தாமரை மலருமா அல்லது விழுமா என்பது தேர்தல் முடிவுகள் சொல்லும் என்றும் முதலமைச்சர் அந்த நேர்காணலில் சொல்லியிருக்கிறார். அதே போல காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்துல ஒன்பது தொகுதியும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஏன் என்று கேள்வி எழுப்பப்பட்டதற்கு முதல்வர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதாவது காங்கிரஸ் கட்சி ஒரு சில தேர்தல் தோல்விகளின் அடிப்படையில நம்ம காங்கிரஸ் கட்சியை மொத்தமாக புறக்கணிக்க முடியாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவுல பாஜகவை எதிர்த்து போராடி வரக்கூடிய ஒரு கட்சி. அதனாலேயே தமிழகத்தில் பாஜகவுக்கு ஒன்பது இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இப்படியாக சிஏஏ சட்ட திருத்தம், தேர்தல் பத்திரம் உட்பட நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து விரிவான பேட்டி ஒன்று வெளியாகியிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.